Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் அம்பாளின் விழிகள் அங்கும் இங்கும் நகர்ந்து மீனலோசனியாக காட்சியளித்த சம்பவத்தை தெரிந்து கொள்ளலாம். பெரியவா பூஜை பண்ணும் அழகே தனி. அனுபவித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு மலரையும் நம்மை போல் அவசர அவசரமாக எரியாமல் அபிநயம் செய்வது போல் இதயத்திடம் கொண்டு போய் லாவகமாக சுழற்றி எடுத்து மெல்ல அர்ச்சிப்பார். கண்களில் இருந்து நீர் பெருகும். ஒவ்வொரு நாமத்தையும் ரசித்து ருசித்து உருகி உச்சரிப்பார். நவராத்திரியில் கணக்கே இல்லாமல் சகஸ்ர நாமங்களை பொழிவார். சில சமயம் ஒரு சகஸ்ரநாமத்துடன் முடித்து கொண்டு விடுவதும் உண்டு. யாருமே அவர் என்ன செய்வார் என்பதை சொல்லிவிட முடியாது. எந்த ஒன்றுக்காகவும் மக்கள் சலித்து கொள்ள முடியாத மகா பெரியவா எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர் என்பதையும் உணரச் செய்வார். ஒருமுறை திருப்பதியில் இப்படித்தான் பூஜை செய்தார். சந்தனமரைத்து மேருவின் சிரசிலே உருண்டையாக உருட்டி வைத்தார். பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணினார். அவர் மண்டபத்துக்கு பூ அலங்காரம் செய்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம். இன்றும் ஓவியர் சிற்பி தத்ரூபமாக வரைந்த சித்திரங்கள் நம் கண்ணையும் கருத்தையும் கவர்வதற்கு இதுவே காரணம். அர்ச்சனை தொடர்ந்தது. அம்பாளின் விழிகள் அங்கும் இங்கும் நகர ஆரம்பித்தன. மீன் போல் சஞ்சரிக்கும் கண்களையுடைய மீனலோச்சனியாக காட்சி தந்தாள். பூஜையை பார்த்து கொண்டிருந்த 3 பேருக்கு இந்த அதிசயம் தெரிந்தது. அடக்க முடியாத ஆவலுடன் அன்று இரவு மூவரும் பெரியவாளை தேடி போய் தாங்கள் கண்டது கனவா அல்லது நனவா என்று கேட்டு நின்றார்கள். உடனே பெரியவா, அட இன்னைக்கு நீங்கள்லாம் கூட அதை தரிசனம் பண்ணிட்டேலா என்று கேட்டாராம். அன்று தரிசனம் பண்ணின மூவரில் ஒருவரான நாராயணன் கூறியது இது. எதுவுமே கற்பனை அல்ல, மிகைப்பட சொல்லப்பட்டவையும் அல்ல. சத்தியம் என்பதற்கு இவர்களெல்லாம் தான் சாட்சி. இதுபோல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.